இது வந்து முறுக்கை பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசியில் செஞ்சீங்கன்னு நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க எவ்வளோ நல்லா முருகெல்லாம் சூப்பராக இருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. எண்ணெயும் அவ்வளோவா இழுக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்னைக்கு உங்களுக்கு கருப்பு கவுனி அரிசியை வச்சுட்டு நல்லா உளுந்த மாவு வச்சு நான் உங்களுக்கு வந்து முறுக்கை செஞ்சு காமிக்கிறேன். ரொம்ப நல்ல டேஸ்டா இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி செய்யாம இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா செய்யலாம். ரொம்ப நல்ல டேஸ்டா இருக்கும். எவ்வளவு மெஷர்மெண்ட்டோட போட்டு செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி வந்துருச்சு. இப்ப மசாலாலாம் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு ஆஃபரே நம்ம இன்னும் கொடுக்காம இருக்கிறதுனால நான் என்ன பண்ண போறேன், எழுநூறு ரூபாய்க்கு மேல வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், மூணாயிரத்துக்கு மேல வாங்குறவங்களுக்கு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் கொடுக்கலான்னு இருக்கோம். நல்ல தரமான மசாலா வேணும்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி வேணுன்றவங்களுக்கு இப்போ ஆஃபர் இருக்கு, பயன்படுத்திட்டு எல்லாருக்கும் வாங்கி கொடு கொடுங்க. அதுக்கப்புறம் நம்மகிட்ட லட்டு, முறுக்கு, அதிரசம், மிக்சர் இது எல்லாமே கிடைக்குது. இது எல்லாமே இப்போ ஆஃபர்ல கொடுக்க போறேன். டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டோட உங்களுக்கு கொடுக்க போறேன். நீங்க இந்த ஆஃபர் நீங்க வாங்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்க வந்து எல்லாமே ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொரியர் ஆஃபீஸ்லாம் லீவுன்றவாங்க. அதனால வேணுன்றவங்க இந்த ஆஃபரை பயன்படுத்தி பலகாரங்கள் எல்லாமே வாங்கிக்கோங்க. ஒரு ஹெல்த்தியான தீபாவளியா இந்த வருஷம் கொண்டாடுங்க. பாருங்க, இப்போ வந்து கருப்பு கவுனி அரிசியில இடியாப்ப மாவு எப்படி ரெடி பண்ணலான்றதை பார்ப்போம். சிம்பிளா சின்னதா சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் கருப்பு கவுனி அரிசியை நல்லா ஊற வச்சிடணும். ஊற ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சிடணும். ஊற வச்சதுக்கு அப்புறம் எடுத்து நிழல்ல காய வைக்கணும். கொஞ்சம் ஈரம் கையில ஒட்டக்கூடாது, ஆனா ஈரமா இருக்கணும் அரிசி. அதை மிஷின்ல ஈரமாவை அரைக்கிறதுல அரைச்சிட்டு வந்து எடுத்து நல்லா வறு வறுன்னு வறுத்து நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஜலிச்சுட்டு நீங்க எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இடியாப்ப மாவு ரெடி ஆயிரும். பாருங்க, இன்னைக்கு வந்து ஒரு கப் மெஷர்மெண்ட் எடுத்துக்கிறேன். இந்த ஒரு கப்ல தான் கருப்பு கவுனி அரிசி எடுக்க போறேன். இதுல ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி அழுத்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வரும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முந்நூறு கிராம் அளவு. இது வந்து அரை கிலோ அளவுக்கு. இதுல வந்து எப்படி ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு நான் கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். அதாவது கருப்பு கவுனி அரிசி இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். இதை இதுல சேர்த்துடலாம். இப்போ இதுல நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், அரை கப் அளவுக்கு உளுந்தம், அதாவது நூறு கிராம் அளவுக்கு உளுந்தம் பருப்பை லேசா வந்து இருப்பு சட்டியில போட்டு நல்லா வறுத்துட்டேன். ப்ரௌன் கலர்ல ஆயிடக்கூடாது, நல்லா வறுத்துடணும். நான் எதுக்காக கொஞ்சம் நிறைய அரைச்சு வச்சுட்டேன் அப்படின்னா நம்ம வேற ஏதாவது பலகாரம் எல்லாம் செய்யும் போது நம்ம இதை சேர்த்துக்கலாம். அதுக்காக தான் அந்த மாதிரி அரைச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதை மிக்சிலேயே அரைச்சிட்டேன். ஏன்னா இந்த அளவுக்கு குவான்டிட்டி நீங்க போட்டீங்கன்னா தான் மிக்சியில அரைக்கும் போது பவுடர் ஆகும். அதுக்காக இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த கப்லயே கால் கப்போட கம்மியா நம்ம வந்து உளுந்த மாவு சேர்க்கணும்.
இந்த அளவுக்கு ரொம்ப சேர்க்க வேண்டாம். பாருங்க, இது எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து இந்த முறுக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் வந்து நம்ம இதுலயே சேர்த்துடலாம். பெருங்காயம் வந்து பாருங்க, இந்த மாதிரி ஒரு கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பெருங்காயம், தூள் பெருங்காயம் எடுத்திருக்கேன். இது எல்லாமே நல்லா ஜலிச்சிடலாம். பாருங்க, உளுந்தம்பருப்பெல்லாம் நம்ம வந்து பொடி பண்ணும் போது நமக்கு இதுல பாருங்க எவ்வளவு தூசி இருக்குன்ட்டு. இப்போ இது எல்லாமே நம்ம எடுத்து வச்சிடலாம், இது தேவையில்லை. கருப்பு கவுனி அரிசிக்கு வெள்ளை எள்ளு போட்டுக்குங்க. இது ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஜீரகம் இல்லைன்னா ஓமம் எது வேணாலும் போட்டுக்கணும். நான் இன்னைக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். பாருங்க, இந்த அளவுக்கு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதை நல்லா இதையும் சேர்த்துருவோம். இதுக்கு நான் காரம்லாம் எதுவுமே சேர்க்க போறது கிடையாது. பாருங்க, எண்ணெய் வந்து நல்லா சூடாகிக்கிட்டு இருக்கு. இதுல இந்த எண்ணெய் எடுத்து இதில் ஊற்றிடலாம். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்க, முறுக்கு மாவு பதத்துக்கு நம்ம ஊற்றிக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்திருக்கோம். தண்ணி நல்லா இழுக்குது பாருங்க. பாருங்க, மாவு வந்து தண்ணியா இருந்தா உங்களுக்கு வந்து பிஞ்சு பிஞ்சு வரும். அதே நேரத்துல உங்களுக்கு வந்து மாவுக்கு தண்ணி பத்தலை அப்படின்னா ஒரு மாதிரி முறுக்கு வந்து ரொம்ப கடகடன்னு இருக்கும். அப்புறம் எண்ணெய் நிறைய இழுக்கும். அதனால கரெக்டா புளியிற பத பதத்துக்கு நம்ம இதுக்கு இடியாப்ப மாவு மாதிரி எல்லாம் நம்ம வந்து மாவு பிணையக்கூடாது. அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம மாவு பிணைஞ்சுக்கணும். தண்ணி எடுத்தோம் பாருங்க, ஒரு கப் அளவுக்கு எடுத்தேன். இவ்வளவுதான் மீதி இருக்கு. கொஞ்சம் மாவு மாவு எடுத்துக்கலாம், பிளேயர் பிடிச்சிக்கலாம்.
நம்ம எப்பயுமே ஒரு பலகாரம் செய்யும் போது நம்ம நமக்கு பிடிச்ச கடவுளை நம்ம வேண்டிக்கிட்டு நம்ம செய்யும் போது எல்லாமே வந்து ரொம்ப நல்லா வரும், நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா தளர்த்தியா இருக்கு பாருங்க மாவு. இப்போ உங்களுக்கு எந்த அதாவது நம்ம முள்ளு முறுக்கு வேணும்னாலும் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா சாதாரணமா முறுக்கு இருக்கு இல்லையா, நார்மல் முறுக்கு, அந்த மாதிரியே நம்ம வந்து புழிஞ்சுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி குழாய் பாருங்க, துணியை வந்து ஈரம் பண்ணிக்கிட்டேன். ஈரம் பண்ணிட்டு இதை நல்லா விரிச்சு போட்டுக்கலாம். இதுக்காக நம்ம முறுக்கு செய்யறதுக்காக யாரையும் எதிர்பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இதுலயே அப்படியே புழிஞ்சு விட்டுக்கலாம். போட்டுடலாம். ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். கருப்பு கலர்ல இருக்கிறதுனால வெந்துருச்சா அப்படின்னு நமக்கு தெரியாது. நம்ம வந்து அந்த சலசலப்பை மட்டும்தான் பார்க்கணும். சலசலப்பு அடங்கிருச்சு அப்படின்னா டக்குன்னு எடுத்துடணும். பாருங்க, சூப்பரா இது வந்து முறுக்கை பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசியில செஞ்சீங்கன்னு நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, எவ்வளோ நல்லா முருகெல்லாம் சூப்பரா இருக்கு பாருங்க.
பார்க்கறதுக்கே ரொம்ப அருமையா இருக்கு. எண்ணெயும் அவ்வளவா இழுக்காது, ரொம்ப நல்லா இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இது எவ்வளவு முறுக்கு வந்தது அப்படின்னா பாருங்க, அரை கிலோ பேக்கெட்ல இன்னும் எவ்வளவு இருக்கு. இப்போ நீங்க வந்து இந்த அரை கிலோ போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐம்பது முறுக்கு அளவுக்கு வரும். இன்னைக்கு வந்து எனக்கு முப்பத்தஞ்சு முறுக்கு அளவுக்கு வந்திருக்கு. முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு முறுக்கு அளவுக்கு வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருக்கும். நான் போட்ட மாதிரி நீங்களும் வந்து வெள்ளை எள்ளு போட்டுக்கோங்க. அப்பதான் கருப்பா இருக்க முறுக்குக்கு வெள்ளை கலர்ல உங்களுக்கு எள்ளு இருக்கும், நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. இந்த பாருங்க, முறுக்கு சுட்டு முடிச்ச உடனே இந்த மாதிரி டப்பால போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு மொறு மொறுன்னு ரெண்டு மூணு மாசம் ஆனாலும் நல்லா இருக்கும்.